ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pm kisan சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். மத்திய அரசின் முக்கிய திட்டங்களில் ஒன்றான பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதியுதவித் தொகையை தொடர்ந்து பெறுவதற்கு விவசாயிகள் அனைவரும் தனித்துவ விவசாய அடையாள எண்ணை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் வீதம் ஆண்டுக்கு ஆறாயிரம் வரவு வைக்கப்படுகிறது. இதுவரை இருபது தவணைகள் வெற்றிகரமாக வழங்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஓராவது தவணையானது எப்போது வழங்கப்படும் என விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்த உதவியை தொடர்ந்து பெறுவதற்கு விவசாயி விரைந்து தனித்துவ அடையாள எண்ணை பெறுவது அவசியமாகிறது. விவசாயிகள் தங்கள் நில உடைமை விவரங்களை விவசாயி பதிவேட்டில் பதிவு செய்வதன் மூலம் இந்த தனித்துவ அடையாள எண் வழங்கப்படுகிறது. எதிர்காலத்தில் வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண் விற்பனைத்துறை மூலம் செயல்படுத்தப்படவுள்ள பல்வேறு மானிய திட்டங்களும் நலத்திட்ட உதவிகளுக்கும் இந்த தனித்துவ அடையாள எண் அடிப்படையாக செயல்படும். இதை பெறுவதற்கு விவசாயிகள் தங்களுக்கு சொந்தமான நில உடைமை விவரங்களை முழுமையாக பதிவு செய்ய வேண்டும். ஒரு வட்டாரத்தில் ஏற்கனவே நிலங்களுக்கு அடையாள அட்டை பெற்றிருந்தாலும் பிற வட்டாரங்களில் உள்ள தங்கள் நிலங்களையும் இணைத்தால் மட்டுமே முழுமையான தகுதியுள்ள விவசாயியாக கருதப்படுவர். எனவே அனைத்து நில உரிமையாளர்களும் தங்கள் நில விவரங்களை முழுமையாக பதிவு செய்வது அவசியம். விவசாயிகள் இந்த அடையாள எண்ணை பெறுவதற்கு அந்த பகுதியில் உள்ள வேளாண்மைத்துறை அலுவலர்கள், தோட்டத்துறை அலுவலர்கள் மற்றும் வேளாண் விற்பனை அலுவலர்களை அணுகலாம். இருபத்தி ஓராவது தவணை தொகையை தவறாமல் பெறுவதை உறுதிப்படுத்த ஆதார் எண், ஆதாருடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண் மற்றும் சிட்டா நகல் ஆகியவற்றுடன் வேளாண் துறை அலுவலர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக விவசாயிகளின் தனித்துவ அடையாள எண்ணை பெற்று பயனடையலாம். இந்த மாத இறுதிக்குள் அல்லது நவம்பர் முதல் வாரத்திலேயே இந்த தவணையானது விடுவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.